ராசி சக்கரத்தில் மூன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் மிதுன ராசி. இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, அதுக்கு முன்னாடி இந்த ஐயப்பன் வழிபாடை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அல்லது சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறையணும் அப்படின்னா இந்த கார்த்திகை மாதத்தில் ஐயப்பன் வழிபாடு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். சனி பகவான் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஐயப்பன் விரதம், குறிப்பாக 48 நாள் விரதம் இருந்து ஐயப்பனை வழிபடுங்க. சனி பகவானால் வரக்கூடிய தாக்கங்கள் குறையும். அதுவும் கருப்பு நிறைய ஆடைகளை அணிந்து சனி பகவானை வழிபடுறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதோடு கூட அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்களும் குறையும். தான் இந்த கார்த்திகை மாதம் குளிர் மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் ஐயப்பன் விரதம் இருந்து வழிபட்டால் சனி பகவான் 7.5 ஆண்டு காலம் கொடுக்கக்கூடிய அந்த தாக்கத்திலிருந்து உங்களால் விடுபட முடியும். சனி தோஷமும் விலகும் என்பது ஐதீகம். சரி, நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி அப்படிங்கிறது புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப திறமசாலியாகவும் ரொம்ப அனுபவசாலியாகவும் இருக்கக்கூடிய ஒரு ராசி இந்த மிதுன ராசி அப்படின்னே சொல்லலாம். எல்லாரும் ஏதாவது சுழண்டு வேலை செய்கிற மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு வேலை தான் பெரும்பாலும் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அமையும். உங்களுக்கு எந்த மாதிரி வேலை அமைந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் ஒரு பெண் தெய்வமாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மிதுன ராசி என்பவர்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, வருகின்ற வாரத்தில் நம்மளுடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் குரு பகவான் உச்ச நிலையில சஞ்சரிக்கிறார். இந்த வாரம் முழுவதுமே பண பற்றாக்குறை அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்காது. அந்த அளவுக்கு ஓரளவுக்கு உங்களுடைய தேவைகள்லாம் இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு யாத்திரைகள் ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகம்லாம் இருக்குது. உங்களுடைய தசாபத்தி சுப பலன் தரக்கூடிய இடத்துல இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு ஹை பீக்கான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கங்கா போன்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். புகழ்பெற்ற புராதன தலங்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய சாத்தியக்கூறு இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். மனதில் ஒரு தெய்வீக சிந்தனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். ஒரு சிலருக்கெல்லாம் பெரிய பெரிய மகான்களுடைய தரிசனம்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மனதில் இருக்கிற அந்த தர்ம சிந்தனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும். எல்லாருக்கும் உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு வரும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் அல்லது சுப நிகழ்வு நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயதார்த்தம் போன்றவையில செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திருமணமானவங்களுக்கு வளைகாப்பு, திருமணமாகி குழந்தை பேர் பெற்றவங்களுக்கு குழந்தைங்களுக்கு ஏதாவது காது குத்து, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுப நிகழ்வு இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்குது. ஏன்னா பூமிக்காரகன் செவ்வாய் சுப பலனை தரக்கூடிய இடத்துல இருக்கிறார். அதனால் வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சொந்த பந்தங்களோடு ஒற்றி உறவாடக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். சொந்த வீடு அமையக்கூடிய யோகம்லாம் இருக்குது. நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பாக்கியஸ்தானத்தில் ஜீவகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ராகுவோடு இணைந்து வக்கரகதியில் இருக்கிறார். அதனால் தனஸ்தானம் உச்சம் பெற்று இருக்கிறதுனால, குரு பகவான் அங்கு அமர்ந்து இருக்கிறதுனால எதிர்பாராமல் திடீர் திடீர்னு பண வரவு கிடைக்கும். அதோடு கூட நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடகராசியில் குரு பகவான் உச்சம் பெற்று பலமாக செஞ்சிருக்கிறதுனால விவாக முயற்சியில் அந்த காலகட்டத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் சனி பகவான் ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதோட கூட வக்ரக நிவர்த்தி பெற இருக்கக்கூடிய சனி பகவான் இன்னும் நல்ல மாற்றத்தை கொடுப்பார், நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுப்பார், நல்ல ஒரு தைரியத்தை கொடுப்பார், வேலையில் சுறுசுறுப்பாக இயங்க வைப்பார். அது நல்ல பலனையும் நல்ல ஒரு ஆதாயத்தையும் பெற்றுத்தரும். அதோடு கூட ராகு சேர்ந்து இருக்கிறதுனால கும்பராசியில் வலம் வர்றதுனால பதவி உயர்வு, சின்ன சின்ன சலுகைகள், இடமாற்றம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு நிறுவன மாற்றம்லாம் போன்றவையெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வேலை இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதோடு கூட ஒரு சிலர்லாம் வேலைக்கு போயிட்டுருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு புதிய வேலை நல்ல சம்பளத்தில் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு சிலர்லாம் காத்துட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கும். அதோடு கூட தொழிலில் ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க. விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது. அலைச்சல் அதிகமாக இருக்கும். அதோடு கூட வருமானமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் எல்லாமே நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். அலைச்சலும் உழைப்பும் அதிகமாக இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் இந்த மிதுனராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நிழல் கிரகமான ராகு சக கூட்டாளிகளிடம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடை ஏற்படுத்துவார். கவனமாக செயல்படணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிதி சம்பந்தமான விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இந்த மிதுனராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கணும். இல்லை அப்படின்னா கூட இருக்கிறவங்களே ஒரு சில ஏதாவது ஒரு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துருவாங்க. கொஞ்சம் கவனமாக செயல்படணும். கடினமான உழைப்பை போடுவீங்க, கடினமாக உழைப்பீங்க, ஆனாலும் கவனமாகவும் இருக்கணும். உழைப்பு மட்டுமே போதாது, கவனமும் இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோம்பேறித்தனத்தெல்லாம் விட்டுட்டு ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்குவீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். வருமானம் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய தசாபுத்தி சுப பலன் தரக்கூடிய இடத்துல இருக்குது. அதனால் வெளியூர் வெளிநாட்டில் இருந்தாலும் நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய பொருளாதார நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். சுப கிரகங்கள் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா சுக்கிரன் சுப பலனை தர இடத்துல இருக்கிறார். கட்சி ஆதரவுலாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தொண்டர்களுடைய ஆதரவு கொஞ்சம் குறையும். கவனமாக செயல்படணும். ஏன்னா விருச்சக ராசியில் சூரியன் செவ்வாய் கூட்டு சேர்க்கை ஏற்படுறதுனால செல்வாக்கு மிகுந்த அரசியல்வாதிகள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அவங்களுடைய நட்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தொண்டர்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் வரும். ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அதனால் கெட்ட பேர் எடுக்க வைக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. மாணவ மணிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த மிதுனராசி மாணவர்கள் வலம் வருவீங்க. படிப்பில் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. நெருங்கிய பழகின நண்பர்களால் ஏதாவது ஒரு இடர்பாடுகள் வரும். கவனமாக செயல்படணும். தேவையற்ற பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதனால் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் எதை ஒன்றுலையுமே அவசரம் காட்ட வேண்டாம், பொறுமையாக இருங்க. விவசாயிகளுக்கு இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால நல்ல ஒரு சாதகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் ஆட்சி வீட்டில் வந்து அமரும் போது நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். நிலம் மண் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதோட கூட குருமங்கள யோகமும் ஏற்படுறதுனால விவசாயம் சார்ந்த மிதுனராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு யோக பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிதுனராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எந்த ஒன்றையுமே திட்டமிட்டு செலவு செய்யுங்க. எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கவும் முயற்சி பண்ணுங்கள். கூடிய வரை தேவையற்ற செலவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. மழைக்காலங்களில் கொஞ்சம் சின்ன சின்ன ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்களால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது.
தனஸ்தானத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமணம் ஆனவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. சுப பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதோடு கூட பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராகு கூட்டு சேர்க்கையால் இருக்கிறதுனால பாக்கியஸ்தானம் சிறிது தோஷமாக இருக்கிறதுனால எந்த ஒன்றையுமே போராடி பெறக்கூடிய அமைப்பு தான். மற்றபடி பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சனிக்கிழமையில மாலை நேரத்தில் சனி பகவானுக்கு ஒரு பசு தீபம் போட்டு வழிபடுறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். எள் தீபமும் பசு தீபமும் போட்டு வழிபடுங்க, நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.